Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த வாரம் நடக்கிறது ஃபேமிலி ரவுண்டு. ஒவ்வொரு ஃபேமிலியும் வந்து ஒவ்வொருத்தரை பார்க்கறதுக்காக வரப்போகிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கண்ணோட்டங்கள் இருக்கும். அவங்க பார்த்த விதத்தில் சில பேர் மேலே அவங்களுக்கு வெறுப்பு இருக்கும், சில பேர் மேலே அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். அதை இந்த வீட்டுக்குள்ளே வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண போகிறாங்க. சரிங்களா? இப்போ இதை வச்சுக்கிட்டு வெளியில் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க, தனக்கு பிடிச்ச ஆட்களை இந்த மாதிரி வந்தவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படின்ற ஒரு வன்மத்தை கொட்ட தான் செய்வாங்க ஆடியன்ஸாக. ஆனால் அது எந்த லெவலுக்கு சீப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு வயசு குழந்தை அவன் வந்து அவன் அவனுடைய மென்டாலிட்டிக்கு புரிஞ்ச மாதிரி அவன் வந்து பேசிட்டு போன விஷயத்த வெளியில எப்படிலாம் அந்த பையனை கடிச்சு கொதற முடியுமோ அப்படிலாம் அவன் மேலே போய் அபியூசிவா வந்து பேசுறது, அந்த பையன் மேலே வெறுப்பை கொட்டுறது, ஒட்டுமொத்தமாக வன்மத்தை வந்து ஒரு சின்ன பையன் கிட்ட காட்டுவீங்க. இவ்வளோ இப்படி ஒரு இப்படி ஒரு இதை பச்சையா சொல்லணும்னா இவ்வளோ எச்ச கூட்டமா நீங்க? எனக்கு புரியல. இதை ராணுவ ஃபேண்டம் ஆரம்பிச்சு இப்ப சௌந்தர்யா ஃபேண்டம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, Manjari அவர்களுடைய பையன் வந்தான், சின்ன பையன். அவன் வந்து இவங்களை ஒரு கேம் விளையாடுறாங்க, எல்லாருமே ஒரு கேம் விளையாடுறாங்க. சௌந்தர்யா கிட்ட நிறைய கொஸ்டின் வந்து அவன் கேட்கறான். இவங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க, இவங்க தான் அந்த பையனை கூப்பிட்டு விளையாடவும் சொல்றாங்க. ஸோ அந்த பையன் வந்து டீல ஒரு அனிமல் சொல்லுங்கன்னு சொல்றான். அது வந்து சௌந்தர்யாவுக்கு தெரியல, ரொம்ப நேரமா பே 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 பேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னல ஒரு அனிமல் சொல்லுங்கன்னு சொல்றான், அதுவும் அவங்களுக்கு தெரியல. சரி, அதுக்கப்புறமா ஒரு கொஸ்டின் கேட்கறான், இந்தியாவுடைய கேபிட்டல் எது அப்படின்னு கேட்கறான். பக்கத்துல ராணா வந்து சென்னைன்னு சொன்னோன்னே இந்த தற்குறியும் சென்னைன்னு சொல்லுது. இப்படி சௌந்தர்யா தான் அந்த இடத்துல தன்னை வந்து ஒரு தற்குறியா காட்டிக்கினாங்க, ஒண்ணுமே தெரியாத முட்டாளா காட்டிக்கினாங்க, ஒண்ணுமே தெரியாத, அது என்ன வார்த்தை சொல்றதுனே தெரியல. ஒரு பேசிக்கான ஒரு general knowledge, national animal tiger அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. அந்த பையன் அதெல்லாம் சொல்றான். என்னங்க நீங்க உங்களுக்கு ஒரு நேஷனல் அனிமல் டைகர் கூட தெரில, உங்களுக்கு ஒண்ணுமே தெரில, எதனா சொன்னா மட்டும் நீங்க அப்படியே சொல்லிடுவா போறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவன் குழந்தை, அவன் அவன் குழந்தை அவன் பேசிட்டு போனதை வெளியில எப்படி தெரியுமா இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா இந்த Hyena கூட்டம் வந்து கடிச்சு குதிரை பாருங்க. ஒரு சிங்கம் ஒன்று தனியா மாட்டிக்கிச்சுன்னா மொத்தமா அந்த கழுதை புலி கூட்டம் வந்து சேர்ந்துரும். சேர்ந்து அந்த ஒரு சிங்கத்தை வேட்டையாடுற மாதிரி இந்த சின்ன பையனை வந்து கடிச்சு குதறதுக்கு ஒட்டுமொத்தமா ரெண்டு ஃபேண்டம் வந்து உள்ள பூந்து பேசுறதுலாம் ரொம்ப கேவலமா இருக்குடா டேய், ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குது. எப்படி இவனுங்க பேசுறானுங்கன்னா, மஞ்சரியுடைய பேரண்டிங் சரியில்லையா, மஞ்சருடைய பேரண்டிங் சரியில்லையா, அது அதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்னடா ரைட்ஸ் இருக்கு? இன்னொருத்தவங்களோட பேரண்டிங் ஏன் அந்த பையனுக்கு இருக்கிற நாலேஜ் கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணுற அந்த ஒரு அந்த ஒரு பர்சனுக்கு இல்லை. அஞ்சு வயசு பையனுக்கு இருக்கிற மூளை கூட உங்களுடைய சௌந்தர்யாவுக்கு இல்லை. எதுவுமே தெரியாத ஒரு தற்கொலை. இந்த கேம் என்ன, இந்த கேம்னுடைய புரிதல் என்ன, ஒரு டாஸ்க் என்ன, அதோட ரூல்ஸ் என்ன, அதை நம்ம எப்படி விளையாடணும், எல்லாமே இந்த மேடமுக்கு முடிஞ்ச பிறகுதான் இப்போ தாண்டா எனக்கு கேமே புரியுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். இது வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள ஒரே ஒரு ரியாக்ஷனை கொடுத்து மட்டுமே சர்வை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சன். மிஞ்சி மிஞ்சி போனால் சௌந்தர்யா பத்தின பாசிட்டிவா நீங்க எதை சொல்லுவீங்க? ஓப்பனாக பேசுறாங்க, மனசை விட்டு பேசுறாங்க. அங்க எல்லாருமே மனசை விட்டு தான்டா பேசுறாங்க. ஆனா சௌந்தர்யா மட்டும் என்னமோ ஸ்பெஷலா பேசுற மாதிரி இவனுங்க பேசுவானுங்க. இன்னொன்று, எல்லாமே மூஞ்சிக்கு முன்னாடி சொல்றாங்க. மூஞ்சிக்கு முன்னாடி யாருக்கு சொல்றாங்க? ஜாக்லினுக்கு சொல்லியிருக்காங்க. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் அவங்க பார்க்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்துலயும் இல்ல ரெண்டு நிலைகள் இருக்கும், ரெண்டு ஸ்டேஜஸ் இருக்கும். முதல் ஸ்டேஜ்ல அவங்க எதை பார்க்குறாங்களோ அதை அப்படியே பேசுவாங்க. ரெண்டாவது ஸ்டேஜ்ல அது அப்படியே மாறும். யாருன்னா வந்து சொன்னாங்கன்னா இது இப்படி இல்லைங்க அப்படிங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறமா மாறும். சாரி எனக்கு தெரியலங்க அப்படின்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு Manjari அவர்கள் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். Manjari போய் கேள்வி கேட்குறாங்க, நான் எங்க நடித்தேன் என்ன நடித்தேன் கிளியரா சொல்லு அப்படின்னு கேட்டால் அதுக்கான பதிலே வராது. இல்லை எனக்கு அங்கே பார்க்கும்போது எனக்கு நடிக்கிற மாதிரி தோணுச்சு, நான் நடிக்கிறேன்னு தானே சொன்னீங்க, எங்க நடிச்சேன்னு சொல்லுங்க, எப்படி நடிச்சேன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இருக்காது. ஏங்க எனக்கு அப்படி தோணுச்சுங்க, எனக்கு தோணுனா நான் சொல்லக்கூடாதாங்க. இவங்களுக்கு எல்லாமே தோணும். அதாவது இவங்க மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ள நடிக்கல, மற்றபடி எல்லாரும் நடிக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் நடிக்கிறாங்க. இது சௌந்தர்யாவுடைய ஒரு எண்ணம். இது வந்து ஓப்பனா பேசுறாங்களா? இது வந்து எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்றாங்களா சௌந்தர்யா? அவங்க என்ன சொல்றாங்கன்றது அவங்களுக்கே தெரியாதுடா. பின்னாடி நம்ம என்ன பேசுறோம் எதுக்கு பேசணும்ன்றது அவங்களுக்கே தெரியாது. ஸோ ஸோ கொஞ்சம் கூட அடிப்படை புரிதலே இல்லாத ஒரு பர்சனை தான் நீங்க தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. வர்றவங்க எல்லாம் சௌந்தர்யாவை பிடிக்குதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, திடீர்னு வந்து பைத்தியம் மாதிரி டான்ஸ் ஆடுறது, திடீர்னு வந்து அந்த க குரலை வச்சுக்கிட்டு பாட்டு பாடுறது, இது என்டர்டெய்னிங்காக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு, அது நல்லா தான் இருக்கும். ஸோ அதனால இவங்களை பிடிச்சிருச்சு, இவங்க தான் மக்கள் மனசுல இருக்கிறாங்க, இவங்க தான் டைட்டில் வின் பண்ண போறாங்க, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இது நீங்க பில்டப் கொடுக்குறீங்க, பில்டப் கொடுத்துக்கோங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனா எதை எதை வச்சு பேசுறது நமக்கு கொஞ்சம் கூட அந்த விவஸ்தை இல்லையா? அந்த அஞ்சு வயசு பையன் உங்களை என்ன பண்ணான்? அவனுக்கு வந்து ஜா அதான் பாருங்க, முக்கியமா அந்த பையனை பத்தி இவங்க பேசுறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவன் ஜாக்லினை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டான். தீபக்குடைய மகனை பத்தி பெருமையா பேசுறாங்க. தீபக் மகனும் தீபக் ஒய்ஃபும் வந்து சௌந்தர்யா பிஆர் ஆமா, ஏன்னா அவங்க சௌந்தர்யா பிடிக்குதுன்னு சொல்லிட்டாங்களாமா. இந்த பையன் வந்து சௌந்தர்யா இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டான் அப்படின்னோடனே இந்த பையன் வந்து பேரண்டிங் சரியில்லை, ரொம்ப திமிரா பேசுறான், Manjari மாதிரியே பேசுறான், எப்படி ஒரு குழந்தைய போய் நீங்க இந்த மாதிரிலாம் ஸ்டாம்ப் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. பிராண்ட் பண்றீங்களே கேவலமா. Manjari கூட எங்கடா தப்பா பேசுறாங்க, சௌந்தர்யா விட நல்லா பேசுறாங்க Manjari. ஒன் டு ஒன் நின்று சௌந்தர்யாவால ஃபேஸ் பண்ண முடியுமா? யாரையாச்சும் ஒருத்தர், Manjari தேவையில்ல, ஜாக்லின் தேவையில்ல, யாரையாச்சும் ஒருத்தர், பவித்ராவை, அன்ஷிதாவை, யாரையுமே நேருக்கு நேர் நின்று ஃபேஸ் பண்ணி ஒரு டிபேட் பண்ண திராணி இல்லாத ஒரு பர்சன் தான் சௌந்தர்யா. பின்னாடி பேசுறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு தைரியம் இருக்கும், முன்னாடி பேசுவாங்க, மச்சான் இது வந்து நீ கண்டென்ட்டுக்காக பண்ற மாதிரி இருக்குது மச்சான்னு சொல்லுவாங்க. அதுக்கு இவனுங்க ஃபயர் விடுவானுங்க. ஆப்போசிட் பர்சன்ல கேள்வி கேட்பாங்க பாரு, நான் என்ன கண்டென்ட்டுக்காக பண்ணேன் இப்போ எனக்கு சொல்லு அப்படின்னு சொன்னா அதுக்கு பதிலே தெரியாது. சும்மா போற போக்குல ஒன்று சொல்லிட்டு போற ஒரு பர்சன் தான். இந்த இந்த வீட்டுக்குள்ள இத்தனை நாட்கள்ல ஒரு டாஸ்க்லயோ ஒரு கேம்லயோ தன்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து ஜெயிச்சது, ஒரு விஷயத்தை வந்து பெஸ்ட்டாக பண்ணது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு முறை ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்வு செய்யப்பட்ட ஒரு பர்சன், லிட்ரலாக சொல்ல போனால் மிச்சர் தின்னக்கூடிய ஒரு பர்சன். இவங்களை விட டேலண்டான பர்சன்ஸ்லாம் வெளியில போயிட்டாங்க. ஆனந்தில இருந்து, சாச்சனால இருந்து, தர்ஷிகால இருந்து இவங்கெல்லாம் சௌந்தர்யா விட ரொம்ப பெட்டரான ஒரு பர்சன். ஆனால் ஒரு ஃபேன் கூட்டம் இருக்கு, மிகப்பெரிய பிஆர் பலம் இருக்கு அப்படிங்கிறதுனால சௌந்தர்யா தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு பர்சனுக்கு நீங்க சப்போர்ட் பண்றதை விட்டுட்டு யாரெல்லாம் அவங்க மேல குறை சொல்றாங்க, அந்த பையன் குறை கூட சொல்லல, அவன் வந்து அவன் குழந்தை, அவன் அவன் வந்து ஒண்ணுமே தெரியல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கலாச்சிட்டு போறான். அவனை போட்டு நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப பார்க்கறதுக்கு ஹெல்த்தியாவே இல்லை. நம்ம கமெண்ட் செக்ஷன்லயே நான் பாருங்க, அந்த வீடியோல பாருங்களேன், அந்த நேஷ்னல் அனிமல் வந்து டைகர் தெரியாதான் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த பையனோட போட்டோ போட்டு. அந்த கமெண்ட் செக்ஷன்லயே நிறைய பேர் வந்து இந்த பையன் வந்து ரொம்ப ரூடா பேசுறான், இவன் இந்த பையனுடைய பேரண்டிங் சரியே இல்லை, Manjari மாதிரியே பேசுறான், குழந்தையும் அம்மா மாதிரியே இருக்குது, இதெல்லாம் ஒரு பேச்சா? இதெல்லாம் ஒரு பேச்சா? அப்ப சௌந்தர்யா வந்து தற்குறியா இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த பையன் கேள்வி, அந்த பையன் புத்திசாலியா இருக்கிறது உங்களுக்கு குத்துது. நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த பர்சன் வந்து தற்குறியா இருக்கிறது உங்களுக்கு தெரியல. ஐய என்னடா இந்த பொண்ணுக்கு டைகர் கூட தெரியல, ஐய என்னடா அந்த பொண்ணுக்கு வந்து நேஷனல் இந்தியாவுடைய கேபிட்டல் வந்து டெல்லின்னு கூட தெரியல, சென்னைன்னு சொல்லுது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. அந்த பையன் வந்து இவங்களோட கூட இன்டெலிஜென்ட்டா இருக்கான். இப்போ சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் முப்பது வயசு பொண்ணுக்கான பிஹேவியர் அவங்க கிட்ட இல்லை. இந்த அஞ்சு வயசு குழந்தைகிட்ட என்ன பிஹேவியர் இருக்குமோ அந்த ஒரு பிஹேவியர் தான் இருக்கு. ஆனா இந்த அஞ்சு வயசுக்கு பையனுக்கு இருக்கக்கூடிய அந்த மூளை கூட சௌந்தர்யாவுக்கு கிடையாது. அதான் அவங்க சொல்லுவாங்களே பியூட்டி வித்தவுட் பிரெயின்னு சொல்லிட்டு, அந்த ஒரு கேட்டகரி தான் சௌந்தர்யா. அப்படி ஒரு கேட்டகரி தான். அழகா இருக்கு, மூளை கிடையாது, மூளை துளி கூட கிடையாது. இவனுங்களோட வன்மம் எந்த லெவலுக்கு போயிருக்குதுன்னு பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரியா இருக்குது. சின்ன குழந்தை, அவனை போட்டு நீங்க ட்விட்டர்ல நான் போடுற மாதிரிங்க அந்த போட்டோஸ்லாம், ஜாக்லின் மேல இருந்த வன்மத்தை தாண்டி, Manjari மேல இருக்கிற வன்மத்தை தாண்டி, Manjari குழந்தை மேல கூடமா காட்டுவீங்க. எவ்வளோ சீப்பா, இவ்வளோ டவுன் டு the earth நீங்க போகணுமா? யோசிக்க வேணாமா? நம்ம குழந்தை, அவன் சின்ன குழந்தை, அவனை போய் நம்ம இந்த மாதிரி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. அவனுக்கு அம்மா தான் உலகம், அவன் வீடு தான் உலகம், ஸ்கூலுக்கு போறான், படிக்கிறான், அதுதான் அவனுடைய உலகம். அந்த அந்த ஒரு மழலை குழந்தை, அது அந்த குழந்தைகிட்ட உங்களுடைய வன்மத்தையும் உங்களுடைய நஞ்சையும் நீங்கள் விதைக்கிறீங்க அப்படின்றது சரியான ஒரு விஷயமா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அவ்வளோதான் வந்து சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து திருப்பி அடிக்கும். அது அடிக்கும் போது உங்களுக்கு வரும். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்களேன். எனக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது, அதனால தான் எனக்கு பயங்கரமாக ரோல் ஆகுது. பேசிக்காக எனக்கு இந்த மாதிரி ரோல் ஆகாது. ஆனால் ஏன் எனக்கு இப்போ வந்து டக்குன்னு வந்து எனக்கு சரியாக வார்த்தைகள் வர மாட்டேங்குது அப்படின்னா, குழந்தைங்க சீரியஸா அவன் அவ்வளோ ஜாலியாக எல்லாருக்கிட்டையும் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஜாக்லின் கிட்டலாம் அவன் பாருங்க, அவங்க அம்மா கேட்குறாங்க, இந்த வீட்டுக்குள்ள உன்னை யாரு உன்னை உனக்கு வந்து யார் இப்போ பிடிக்கும் அப்படின்னு கேட்டா இதோ இது அப்படின்னு சொல்லி ஜாக்லினை கை காட்டுறான். அவ்வளோ அவ்வளோ வந்து ஜாலியாக ரொம்ப soundarya கிட்ட கூட அவன் நல்லா தான் பேசிட்டு இருந்தான், எல்லாருக்கிட்டையும் அவன் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். soundarya அவன் வந்து ரெண்டு மூணு இடத்துல அவன் கிண்டல் பண்ணிட்டான்றதுக்கு அவனை போட்டு இப்படி கடிக்கிறீங்களேடா, கடிச்சு கொதறீங்களேடா, தடுப்பூசி போட்டுக்கோங்கடா உங்களுக்கு நீங்களே தயவுசெய்து. ரேபிஸ் நோய் மாதிரி பரவிக்கிட்டு இருக்கீங்க, ஜாம்பிஸ் ஆயிட்டீங்களோன்னு எனக்கு தோணுது. ஜாம்பி ஃபேன்ஸாக மாறிட்டானுங்களோ, யாரெல்லாம் வந்து அவங்கள வந்து பேசுகிறாங்களோ அவனுங்களெல்லாம் வந்து கடிக்க ஆரம்பிக்கிறானுங்க. ரொம்ப கீழ்த்தரமான ஒரு ஃபேண்டம்னா அது soundarya ஃபேண்டம், ராணோ ஃபேண்டம். ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. இது வந்து இதை பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் இந்த பனிஷ்மெண்ட் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. இது தப்பு. இது இது வந்து ரொம்ப இதை வந்து இப்பயே ஸ்டாப் பண்ணணும். திரும்ப திரும்ப இது நடக்கக்கூடாது. ஏன்னா அந்த பையனை பற்றி ரொம்ப பேசிட்டு இருக்காங்க, தப்பு. வெளியில வந்து Manjari இதை பார்த்தாங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இல்லை இப்போ வெளியில மஞ்சரியுடைய குடும்பத்தார் வந்து இதை பார்ப்பாங்கல்ல, இப்போ அவங்க தங்கச்சி, அவங்க தங்கச்சி கணவர், அவங்க அம்மாலாம் இதை பார்த்தாங்கன்னா குழந்தைம்மா அவனை ஏமா பண்றீங்கன்னு ஒரு ஒரு கஷ்டம் இருக்காதா? இப்போ இவங்க இந்த மாதிரிலாம் பேசுறாங்கன்றது கூட அந்த பையனுக்கு தெரியாது, அவன் ஜாலியாக இருப்பான். ஆனால் நீங்கள் உட்காந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, தப்பு. குழந்தைங்க மேலே வன்மத்தை காட்டாதீங்க. ஸோ பார்க்கக்கூடிய மக்கள் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.